ಇದೆ <tum>, <tum>, <muchas> <muchas> சங்கீதம் பதிமூணு ஆறு போன வாரம் சங்கீதம் பன்னெண்டு பார்த்தோம் இன்னைக்கு சங்கீதம் பதிமூணுலேருந்து ஆறாவது வசனம் பதிமூணு ஆறு கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடியால் அவரை பாடுவேன் கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடியால் அவரை பாடுவேன் அவரை பாடுவேன் அப்படின்னு ஒரு பாட்டு ஆல்ரெடி போட்டோம் அது இந்த வசந்தத்தை பேஸ் பண்ணி தான் சங்கீதம் பதிமூணாறு கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடியால் அவரை பாடுவேன் அவரை பாடுவேன் லெட் மீ ஐ மீன் டூ திகாஸ் வித் மீ அப்படின்னு ஒரு I ஐ வில் சிங் அன் ஆ செம்மையாக இருக்கும் ஓகே தேங்க்யூ ஜீசஸ் கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடியால் அவரை பாடுவேன் முதலாவது வந்து ரெண்டு விஷயத்தை வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறோம் சினிமா பாடல்கள் கர்த்தருடைய கிறிஸ்தவ பாடல்கள் அப்படி எடுத்துக்கலாம் சினிமா பாடல்கள் கர்த்தருடைய பாடல்கள் சினிமா பாடல்களில் என்ன மைனஸ் இருக்குது என்னெல்லாம் இல்லைன்றதை முதல்ல பார்ப்போம் சினிமா பாடலில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மியூசிக் டேரக்டரும் டேரக்டரும் ப்ரொடியூசரும் ஒரு ஒரு எய்ம் ஒரு ஒரு டார்கெட்டை நோக்கி அந்த பாடல்கள் அமைப்பதெல்லாம் ரொம்ப முனைப்பாக இருப்பாங்க அது என்னன்னு பார்த்திங்கன்னா மக்களுக்கு பிடிக்கணும் அதுக்கு என்னென்னலாம் பண்ண முடியுமோ கண்ணே அமுதே வார்த்தை டிஃப்ரெண்ட் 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 டிஃப்ரெண்ட்டாக டிஃப்ரெண்ட்டான அமுதே சு அமுத சுரபியே சின்ன சின்ன ஆசை அது பெரிய பெரிய தோசை கண்ணில் பார்த்தா கண்ணாடி நீ முன்னாடி நான் பின்ன அது மாதிரி வாட்டா அதாவது அட்ராக்டிவ் வேர்ட்ஸை போடணுன்றதில் ஒரு லெரிசிஸ்ட்டு அந்த பாடலில் பாடல் வரிகள் எழுத அட்ராக்டிவ் வேர்ட்லேயே கான்சன்ட்ரேட் பண்ணுவார் ஏன்னா மக்கள் கேட்கணும் மக்கள் கேட்டாரா அடுத்த படத்துக்கு இவங்க சான்ஸு அதே மாதிரி மியூசிக் டைரக்டர் வந்து என்ன டிஃப்ரெண்ட் டியூன்ஸ் கிடைக்கும் என்ன பண்ணால் மக்கள் எந்த டியூன்ஸை எடுத்து போட்டால் மக்கள் லைக் பண்ணுவாங்கன்ற கான்செப்ட்லேயே மியூசிக் பண்ணுவார் ரெண்டாச்சுங்களா அப்புறம் ப்ரொடியூசர் வந்து இந்த பாட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கா அட்ராக்டிவாக இருக்கா அது ப்ரொடியூசர் டைரக்டர் வந்து அதை எடுக்கிற சினிமா படத்தினுடைய சுச்சுவேஷனுக்கு இந்த பாட்டு பொருந்துமா இந்த மாதிரி நாலு பேர் லிரிசிஸ்ட்டு மியூசிஷியன் டேரக்டர் ப்ரொடியூசர் நாலு பேரும் மக்களுக்காக போவாங்க அந்த பாடலில் வந்து சம்பாதிக்கிற நோக்கம் தவிர வேறு எதுவுமே இருக்காது ஏன் மக்களுக்கு பிடிக்கணும்னு நினைக்கிறாங்க அப்போ தான் அடுத்த படம் சான்ஸ் கிடைக்கும் அடுத்த பா அடுத்த டைரக்டர் கூடுவான் ஒவ்வொரு பஸ்லேயும் பாடணும் பாடும் பாட்டு ஒவ்வொரு டீ ஸ்டால்லேயும் பாடும் ஒவ்வொரு திருவிழாலேயும் அந்த பாடல் ஒழிச்சா அந்த மியூசிக் டைரக்டர் அமோகமாக இருப்பார் அந்த லிரிசிஸ்ட்டுக்கு அடுத்த பாடத்துக்குள்ள வாய்ப்பு கிடைக்கும் மியூசிக் டைரக்டருக்கு ஒரு நூறு படம் புக் ஆகும் இந்த டைரக்டருக்கு அடுத்த படம் கிடைக்கும் இது எல்லாமே வந்து வியாபார நோக்குக்காக மட்டும்தான் அந்த சினிமா பாடல்கள் தயாராக போய்விடுறது அது பிகைண்ட் த ட்ரூத் அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு பெரிய உண்மை இப்போது மக்களுக்கு பிடிக்கக்கூடிய அந்த பாடலை தருவதில் தான் அந்த டீமுக்கு ஒரு முனைப்பாக இருக்கும் அதுதான் அவங்க டார்கெட்டு அப்போ அதில் மக்களுக்கு பிடிச்சது என்ன அப்படின்னா டிஃப்ரெண்ட் அப்படின்னு அதுக்கு ஒரு பேர் வச்சு போட்ட சாங்கே போட்டால் கேட்க மாட்டான் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணும் என்ன டிஃப்ரெண்ட்டு அவன் சோத்துக்கே இல்லாமல் இருக்கிறான் அவங்ககிட்ட போய் டிஃப்ரெண்ட்டாக பாட்டு கேட்டு என்ன பண்ண போகிறான் அந்த பாட்டுக்கு கேட்கக்கூடிய அது டைமை வேலை செய்யாமல் லாஸ் பண்ணி இன்னும் சோத்துக்கே இல்லாமல் தான் போவான் அதனால் ஏதாவது பயன் அடையுதான்னு பார்த்தா ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லை அதனால தான் கிறிஸ்தவ பாடல்கள் உண்மையான கிறிஸ்தவம் கிறிஸ்தவ பாடல்கள் மட்டும்தான் கேட்பான் ஏன்னா அதில் உயிரே கிடையாது அதில் ஒரு ஒரு சினிமா பாடல் கேட்டு அதில் ஒரு சந்தோஷம் வருது அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் அது ஹண்ட்ரட் பர்சன்ட் போய் கேட்கும்போது சந்தோஷமாக தான் இருக்கும் அது எப்படி நீங்கள் அதை உணர முடியும்னா அந்த பாடலை கேட்கக்கூடிய தருணத்திலே ஒரு சந்தோஷம் வருது இல்லை அந்த சந்தோஷமே ஃபேக்கு அந்த சந்தோஷம் பயனுள்ளதாக மாறவே மாறாது போது அப்படியே ஜாலியாக இருக்கிற மாதிரி இருக்கும் கேட்டு முடித்த உடனே அதில் ஒன்றுமே இருக்காது அது எப்படி உதாரணம் அப்படின்னா உங்களை ஒருத்தர் பாராட்டுறார் எப்படி பாராட்டுவார் சார் உங்களுக்கு ரெண்டாயிரம் கோடி தரப்போகிறோம் ஆஹா சார் நீங்கள் சூப்பர் ஓஹோ தேங்க் யூ சார் உங்கள் கண் இருக்கு வேற மாதிரி சார் வா சார் உங்கள் சிரிப்பு இருக்கு அமேசிங் அப்படி சொல்லும்பொழுது இவன் இதை கேட்குறவன் அப்ரிஷியேட் பண்ணுறான் ஒருத்தன் இவன் கேட்குறான் அது கேட்கும்பொழுது ரெண்டு பேருக்கும் ஒரு இன்ட்ராக்ட் நடக்கும் நடக்கும்போது எல்லாத்தையும் சொல்லி முடிச்சுட்டு சார் போயிட்டு வரேன் சார் அப்படின்னு என்ன ஏன் இவ்வளோ தூரம் ரெண்டு கோடி தரேன் கண்ணாமிக்க இதனால என்ன ஏன் எனக்கு ப்ராஃபிட்டு அதெல்லாம் இல்லை சார் இது பாடல்கள் பாட்டு பாடினேன் கேட்டிங்க போயிட்டேன் பாடினதுக்கு எனக்கு ப்ரொடியூசர் காசு கொடுத்துட்டாரு நீங்கள் வாங்கி கேட்டீங்க கேஷ்டிட்டு காசு கொடுத்தீங்க இல்லை சினிமா தேட்டரில் போய் பார்த்தீங்க முடிஞ்சி சார் வணக்கம் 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 சார் வரேன் சார் ஐயோ இதனால் எனக்கு தான் என் பிரயோஜனையும் என்ன இப்படி பாராட்டினா நானும் அதை கூட சேர்ந்து தானா தானானான் பானனாயா அதுக்கு நானாக சார் பண்ண முடியும் அடுத்த படத்துக்கு போய் நான் வாசிக்கிறேன் சார் வரேன் சார் ஸோ சினிமா பாடல்களில் உயிர் இருக்காது உயிர் இருப்பதை போன்ற ஒரு ஒரு சுச்சுவேஷன் அமைச்சு கொடுத்துருவாங்க அதுதான் சினிமா பாடல் அதில் ஜீவன் இருக்காது ஜீவன்னால் என்ன உசுறு இருக்காது உசுறு என்ன என்ன ப்ரோஜனம் என்ன ப்ராஃபிட்டு ப்ராஃபிட்னா என்ன பேக்கெட்டில் பத்து விசா வரத்துக்கு பயன்படாது ரிலாக்ஸாக இருக்கிற மாதிரி இருக்கும் அதை கேட் கேட்கும்போது மற்ற வேலைகளை விட்டுட்டு அதை ஒரு பத்து பாட்டு கேட்குறாங்கன்னு வச்சுக்கி அரை நேரம் கேட்குறாங்கன்னா மற்ற ஒரு படிக்கிற பசங்களோ ஒரு வியாபாரியோ பத்து பாட்டு கேட்குறாங்கன்னா பத்து பாட்டு அவன் செய்கிற வேலையை விட்டு கேட்குறான்ல டைம் தான் லாஸு அந்த வேலையை செய்யாமல் கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக நீங்கள் நல்லவன் நீங்கள் வல்லவன் நீங்கள் போதுமானவன் அன்பு அமுதே ஆரோயரேன்னு இருக்கும் அதை அப்படியே கேட்டுட்டு அரை மணி நேரம் போயிடும் இந்த அரை மணி நேரத்தில் ஆஃபீஸ் ஒர்க் எதுனா செய்ய சொல்லியிருப்பாங்க இல்லை வீட்டில் போய் எதாவது ஏதாவது ஒரு இருந்திருக்கும் அவனுடைய ரெகுலர் ஒர்க்கு அந்த ஒர்க்கை கே விட்டுட்டு இதை கேட்டுருந்துருப்பான் அப்போ என்ன நடக்கும் ஒரு கிறிஸ்தவனே இதை கேட்கறான்னு வச்சுக்கோங்க பைபிள் படிக்கிற நேரத்தில் ஒரு பிரசங்கம் கேட்க வேண்டிய நேரத்தில் இதை கேட்டுட்டு ஏசப்பாக விட்டுடுவான் ஏசப்பாக அவனுக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப்பு எப்போதும் வேதத்தில் தியானமாக இருக்கக்கூடிய அந்த சென்டென்ஸை படி ஃபாலோ பண்ணாமல் எப்போதும் சினிமா சாங்கை கேட்டுட்டு ஏசப்பாக இருப்பான் ஸோ இதனால் அவனுக்கு கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் சினிமா பாடல்கள் கேட்பதனால ஹண்ட்ரட் பர்சன்ட் லாஸ் அதில் வந்து நைன்டி நைன் கூட நான் சொல்ல மாட்டேன் இன்பமாக இருக்குன்னா இன்பமாகவே இருக்காது அது எப்படி இன்பமாக இருக்க முடியும் ஏசப்பா இல்லாத பாடலில் இன்பமே கிடையாது இன்பமே வராது இன்பம் மாதிரி தான் இருக்கும் அப்படியே கட் பண்ணி இங்கே வாங்க சங்கீதம் பதிமூணார் கர்த்தர் எனக்கு கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடியார் அவரை பாடுவேன் அவரை பாடுவேன் ஆமாங்க கர்த்தர் உங்களுக்காக சிலுவில் அரித்து மறித்து அடக்கம் பண்ணப்பட்டு பாதாளத்தில் இறங்கி மூன்றாம் நாள் உழித்திருந்த தேவன் ஏன் அதை செய்தார் நன்மை செய்தார் உயிர்த்தெழுந்த தேவன் உங்களுக்கு நன்மை செய்தபடியால் அவரை பாடும் அவரை பாடுவது தான் பாடல் அவரை பாடாமல் கண்ணே அமுதே சிங்கப்பெண்ணு அந்த பெண்ணு புலி பெண்ணு பல்லு பெண்ணு கண்ணு பெண்ணுன்னு பாடினிங்கன்னா அது பாடல் இல்லை கத்தர் எனக்கு நன்மை செய்தபடியா அவரை பாடுவேன் அவரை பாடுவேன் ஐ வில் சிங் டு த அது அந்த பாட்டு டவுன்லோட் பண்ணியிருக்கோம் அது அப்லோட் பண்ணியிருக்கோம் எனவே கர்த்தர் நமக்கு நன்மை செய்தபடியால் அவரை பாடக்கூடிய பாடல் மட்டும்தான் ஒரிஜினல் பாடல் அதில் வந்து ராகம் பார்க்க தேவையில்லை இப்போ கர்த்தர் நன்மை செய்தார்னா கர்த்தர் எனக்கு ஜீவன் தந்தார் கர்த்தர் எனக்கு உயிர் கொடுத்தார் கர்த்தரே என் கவலைகளை போக்கினார் கர்த்தர் இல்லாமல் நான் இல்லை இது எல்லாமே உண்மை அதில் ராகம் வந்து பார்க்க தேவையில்லை வார்த்தை கர்த்தருக்காக பாடுகிற பாடல் வார்த்தையை பேஸ் பண்ணியிருக்கோம் தமிழ் கிறிஸ்டியன் சாங் பைபை கர்த்தருடைய வார்த்தையை கர்த்தருடைய நன்மை செய்ததை பாட்டாக பாடுறேன் தமிழ் கிறிஸ்டின் சாங் பைபை ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்திங்கன்னா ஒரு பாட்டு கூட கேட்குற மாதிரி இருக்காது தலை இருக்கும் ஆனால் வார்த்தை எடுத்திங்கன்னா கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடியால் இதுக்கு பேக்கில் போய் பாருங்கள் எல்லா சாங்கும் பாடியிருப்போம் என்னடா அது ஐம்பது பேர் தான் பார்த்துருக்கான் பத்து பேர் தான் பார்த்துருக்கான் எண்பது பேர் தான் பார்த்துருக்கான் நூறு பேர் தான் டோன்ட் வரி கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடியால் பாடுகிறேன் ஏன் வேறு எதுவுமே நீங்கள் உங்கள் சாட்சி கொடுக்க மாட்றீங்க எதுவுமே பேச கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடியால் பாடிக்கினே இருப்பேன் நான் என்னைக்கு பாட ஆரம்பிச்சுனா எனக்கு நன்மைகள் வந்துட்டே இருக்குது வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு நன்மைகள் அது தவறான விஷயம் இல்லை அவ்வளோ நன்மை இருக்குது ஆனால் அதை பற்றி பேசி பயன் இல்லை பேசி பயன் இல்லைன்னா இப்போது தேவனை பற்றி பாடுவதற்கு ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குது அதை பாடுறதுக்கு எனக்கு டைம் பத்தலை இப்போ இதில் வந்து நம்ப ஏன் அதை பற்றிலாம் பேசிவிட்டு நான் என்ன அது நான் நம்ம க தமிழ் கிறிஸ்டின் சாங் பைபிளில் இருக்கக்கூடிய அனைத்து வார்த்தைகளும் தேவனை மகிமைப்படுத்துவதற்காக மட்டுமே அடுத்தவர்கள் கேட்டு குறை கூறுவதற்கு அல்ல குறை கூறுகிற நபர்கள் இதுக்கு நான் ஒரே ஒரு ரெக்வெஸ்ட் தான் சொல்லுவேன் தயவு செய்து நான் என்னால் சரியாக பாட முடிலன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஆமாம் அது உண்மைதான் நான் சரியாக பாட முடில தயவு செய்து நீங்கள் நல்ல பாடல்களை நிறைய பாடணும் அதுதான் எங்கள் கான்செப்ட் என்னை போன்ற மொக்க பாடல்கள் அதாவது உங்களுக்கு ராகம் பிடிக்கலன்னு சொல்கிறீங்களா நாங்கள் பாடக்கூடிய ராகம் தவறாக இருக்கும் பொழுது நீங்கள் சரியா நீங்கள் பாடுகிறவராக இருப்பீர்களே ஆனால் நல்ல பாடல்களை அதிகமாக பாடி யூடியூப்பில் பதிவு செய்து பிறர் பிற பிறர்கள் தேவனை துதிப்பதற்கு இந்த பாடல் ஒரு நல்ல ஆசிர்வாதமான பாடலாக அமைவதற்கு நீங்களும் ஒரு காரணமாக அந்த பாடல் ஊழியத்தை நீங்கள் செய்ய வேண்டும் நல் எப்படி இருக்கக்கூடாதுன்றதுக்கு வேணால் எப்படி இருக்கக்கூடாதுன்றதுக்கு வேணால் என் பாடலை எக்ஸாம்பிளாக எடுத்து எப்படி இருக்கணுன்றதை நீங்கள் ப்ரூவ் பண்ணிங்கன்னா ஐ ஆம் வெரி ஹாப்பி ஆனால் ஃபைனலி நான் தோற்று போகல என்னோடய சாங் தோற்று போவாது ஏன்னால் கர்த்தரனுக்கு நன்மை செய்தபடியால் நான் பாடுவேன் ஒரு ரெண்டு பாடலுக்கு முன்னாடி அந்த பாட்டு இருக்கும் கர்த்தரனுக்கு நன்மை செய்தபடியால் நான் பாடுறேன் அந்த ராகம் ராக தயவு தயவுசெய்து சாரி நீங்கள் ஒரு அதிகாரத்தை எடுத்து நீங்கள் தேவனை துதிக்க வேண்டும் உங்கள் அன்போடு கேட்டுக்கிறேன் கத்தர் நன்மை செய்தபடியால் அவளை நான் பாடுறேன் அதில் எனக்கு எனக்கு வந்ததை நான் பாடுறேன் ராகம் தெரியல சரியில்லை என்ன பாடல்கள்னால் கத்தர் எனக்கு நன்மை செய்தால் நான் பாடுறேன் எனக்கு ராகம் வரல கத்தர் எனக்கு நன்மை செய்தபடியால் பாடுறேன் சார் நீங்கள் கொஞ்சம் எல்லாம் சரியில்லை சார் கத்தர் எனக்கு நன்மை செய்தபடியால் பாடுறேன் சார் உங்கள் மியூசிக்கே மொக்கையாக இருக்குது சார் கத்தர் எனக்கு நன்மை செய்தால் பாடுறேன் சார் உங்கள் விஷுவில் விஷுவல் வந்து பேக்ரவுண்ட் இருக்குல்ல சார் அது எல்லாமே அப்படியே ஒரே இடத்துல உக்காஞ்சு இது மாதிரி கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடியால் பாடுற சார் நீங்கள் எங்கேயாச்சும் ஹில்ஸில் போய்ட்டு அப்படியே ஒரு அப்படியே லாங் கேமரா வச்சு நீங்கள் எடுங்க சார் கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடியால் நான் பாடுகிறேன் பாடுவேன் சார் நீங்கள் இன்னும் நிறைய ஒரு ஒரு பத்து பத்து டான்ஸர்ஸை வச்சுட்டு அப்படியே ஒரு பெரிய ஒரு மலையில் இல்லைன்னா ஒரு பெரிய கிரவுண்டில் இல்லைன்னா ஒரு செட்டு போட்டு பக்கம் கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடியால் அவரை நான் பாடுவேன் பாடுகிறேன் பாடப்போகிறேன் அதுதான் நான் ஸோ இந்த இந்த வசனம் வந்து தமிழ் கிறிஸ்டின் சாங்ஸ் பை பைக்கான ஒரு வசனமாக அதை நான் பார்க்குறேன் ஸோ நான் ஒரு சினிமா எடுக்கிறவனாக இருக் இருக்கும் பட்சத்தில் மக்களுக்கான பாடல்களை நான் எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் எடுப்பேனே ஆனால் என்னுடைய பாடல்களும் என்னுடைய சுச்சுவேஷனும் மக்களுக்கான ஒரு ஒரு சுச்சுவேஷனை அமைச்சு ஃபாரினில் போய் எடுக்கிறது அப்படி அருவியில் போய் எடுக்கிறது ஒரு நூறு கேமராமேனை வச்சு எடுக்கிறது இந்த பக்கம் ஒரு கேமரா அந்த பக்கம் ஒரு கேமரா ஆஸ்கார் அவார்டுக்கு டைப் பண்ணுறது சென்ட்ரல் கவர்மெண்ட் அவார்டு டைப் பண்ணுறது தமிழ்நாடு கவர்மெண்ட் அவார்ட் ட்ரை பண்ணுறதுக்கான மோட்டிவ் அதிகப்படிய பேர் கேட்கணும் அதனால் ஒரு நூறு பாடல்கள் புக் பண்ணணும்னு நான் நினச்சிருந்தேன் அந்த மாதிரி பண்ணலாம் பண்ணலாம் நியாயம் கர்த்தரனுக்கு நன்மை செய்தபடியால் நான் பாடுகிறேன் அவ்வளோதான் ச கிறிஸ்துவ சகோதர சகோதரிகளுக்கு உங்களால் முடியுமானால் நல்ல பாடல்களை நீங்கள் தந்து கெட்ட பா சரியில்லாத பாடல் எப்படி இருக்கும் சரியாக இருக்கிற பாடல் எப்படி இருக்கும்ன்ற ஒரு உதாரணத்தை நீங்கள் உங்கள் பாடல்கள் மூலியமாக தேவனை மகிமைப்படுத்துவதற்கு கர்த்தர் உங்களுக்கு நன்மை செய்திருக்கிறபடியால் நீங்கள் பாடுங்கள் எனவே கிறிஸ்துவ பாடல்கள் எப்போதும் மகிமை வாய்ந்த அதில் ராகம் சரியில்லை தாளம் சரியில்லை கேட்க முடியவில்லை கண்டிப்பாக அதை நான் ஒத்துக்கிறேன் கேட்க முடிஞ்சால் தான் நிறைய தடவை கேட்க முடியும் அதுக்காக நல்லா பாடக்கூடாதுன்னு நான் சொல்லலை கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடியாக நான் பாடுறேன் அவ்வளோதான் அது அவ்வளோதான் வருது அதுக்கு மேலே என்னால் முடியல கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடியும் நான் சிம்பிள் வேத வார்த்தையின்படி என்னுடைய பதிவுகளை நான் இதில் போடுறேன் வியூவர்ஸ் கம்மியாக இருக்கும் இருக்கும் இருக்கலும் இருக்கும் இருக்க வியூவர்ஸ் கம்மியாக இருக்குது ஆனால் தேவன் இதை பார்த்து கொண்டிருக்கிறார் கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடியால் அவரை பாடுகிறேன் கர்த்தர் எனக்கு நிறைய ஆசீர்வாதங்களை அள்ளி வழங்குகிறார்கள் அதை கவுண்ட் செய்ய முடியவில்லை அதை சொல்வதற்கு எனக்கு நேரம் இல்லை எண்ணி பார்ப்பதற்கு அவ்வளோ இருக்குது ஒரு அரிசி மூட்டை மாதிரி ஒரு அரிசி மூட்டை எனக்கு கொடுத்துருத்த கொடுத்துட்டாரு ஆசீர்வாதம் அந்த அரிசி மூட்டை எண்ணி பார்க்கறதுக்கு எனக்கு டைம் இல்லை அப்படியே வெடிச்சு வெடித்து சாப்பிட்டுன்னு இருக்கிறேன் ஓ இதா ஆமாம் ஆமாம் இது ஆசீர்வாதம் இல்லை ஓ இங்கே இருக்கிறோம் ஆசிர்வாதம் ஓ இப்போ இந்த கடனை நம்மளுக்கு அடிச்சார்ல ஓ இதை இதை பண்ணார்ல ஓ இது இதாச்சில்ல ஓ அதாச்சு இல்லைன்னு எப்படி அரிசியை கவுண்ட் பண்ணுறதுக்கு நான் முயற்சி செய்தாலும் மற்ற வேலைகள் வந்து கவுண்ட் பண்ணவே முடியாது அரிசி அரிசி எண்ணி தான் நீங்கள் இன்றைக்கி சாப்பிட்ணுன்னா தர் இஸ் நோ டைம் அவ்வளோ டைம் ஆகும் அதுபோல் கத்தருடைய ஆசீர்வாதம் அவ்வளோ நிறைய பெற்றிருக்கிறேன் அதனால் என்னால் வந்து என்ன பண்ண முடியாது தேவனை பாடாமல் இருக்க முடியாது அவர் கொடுத்த ஆசீர்வாதம் அவ்வளோ இருக்குது அதனால் கத்திர எனக்கு நன்மை செய்தபடியாக நான் என்னால் முடிஞ்சபடி பாடினது பாடினபடி தான் இருப்பேன் ஸோ தேங்க்யூ ஜீசஸ் இது இது மற்றவர்களுக்காக பாடக்கூடிய பாடல்கள் அல்ல இது கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடியால் பாடக்கூடிய பாடல் இது பயனுள்ளதாக உங்களுக்கு அமையமே ஆனால் ஐ ஆம் வெரி ஹாப்பி டு சே தேங்க்யூ ஜீசஸ் உங்களுக்கு புரோஜனமாக இருக்கும் பட்சத்தில் புரோஜனமாக இல்லைன்னா ஐ ஐ ட்ரை டு கிவ் புரோஜனமாக உங்களுக்கு வருவதற்காக அந்த மாதிரியான ஒரு வார்த்தைகளை நல்லா பாடுவதற்கான முயற்சிகளை நான் எப்பொழுதும் எடுத்துக்கொண்டே இருப்பேன் ஆனால் நிறுத்த மாட்டேன் கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடியால் அவரை பாடுவேன் பிரிசெல்லான் ஆவேன்